தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உன்னை பட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ,
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே
உன்னை பட்டு கண்ணங்களின் மேலே
தொட்டு கொடுத்திடலாமோ,
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
முல்லைப்பூ பள்ளக்கு ஆடை சுமந்து மெல்ல தவித்தது கண்டு,
முல்லைப்பூ பள்ளக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு,
ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் நீ மறைவது உண்டு,
ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் நீ மறைவது உண்டு.
அழகு நடையை பழகும் சிலையை அழைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுதமழையை ரசிக்க வந்தேனே.
தங்கப்பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே
உங்க பட்டு கண்ணங்களின் மேலே
தொட்டு கொடுத்திடலாமோ,
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
பட்டாடை கொட்டாட பெண்ணு சுமந்து பக்கம் நடந்தது என்ன?
பட்டாடை கொட்டாட வெண்கள் குளிர்ந்து பக்கம் நடந்தது என்ன?
அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன?
உயிர் காவல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன?
பணியில் நடையும் மலரின் உடல் துணி எடுக்காதோ, ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே
ஒரு பட்டு கண்ணத்தின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ,
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
குத்தோடு முத்தாடு மஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன?
கொத்தோடு முத்தாடு பஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன?
அந்தி மாலை பொழுது காதல் நினைவு தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவு தொட்டு இழுப்பது என்ன? ஊரு உணவு அறியும் அறி
கண்கள் மட்டோடு,
ஊரு உணவு அறியும் அறி
கண்கள் மட்டோடு,
மணமாலை தோழி சூடும் பொழுது
கைகள் தொட்டாடு,
மணமாலை தோழி சூடும் பொழுது
கைகள் தொட்டாடு.
தங்க பதக்கத்திலே
ஒரு முத்து பதித்தது போலே
பட்டு கண்ணங்களின் மேலே
கொஞ்சம் விட்டு கொடுத்திடலாமோ,
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? வணக்கம் நன்றி நன்றி.
தங்கையே, நீடோடி வாழ வேண்டும்.
நன்றி நன்றி கிடந்தோம்.
இங்கு வள்ளியாக நடிக்கக்கூடிய அருமை சகோதரி மதுரையைச் சார்ந்த மீனாட்சி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடையை போலாடையாக சூட்டப்படுகிறது.
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தியதற்கு எனது சார்பாகவும் என் நாடக குழு சார்பாகவும் நன்றி, நன்றி கடந்த வணக்கம். எத்தனையோ கலைகள் வந்தாலும் இன்னும் நாடக கலையை வளர வச்சு கொண்டிருக்கேன். என் அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. அண்ணே வணக்கம்.
தங்கச்சி வணக்கம்.
அம்மா வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளருக.
அப்பா அப்பா வந்தார்.
அப்பா வந்து என்ன சொன்னாரு?
வானம்பாடி போறவங்களை காணம்பாடி வரட்டும்னு சொன்னார்.
சொன்னார்ல, அப்பாக்கு எவ்வளவு நல்ல மனசு பத்தியா?
ஆமாமா,
கல்லால் அடிக்காம சொல்லால் அடிச்சு வரது சொல்லியிருக்காரு.
நல்ல மனுஷன் தாம்மா, கள்ள குண்டி அடிக்காம.
ஆமா
ஆனா ஒரு விஷயத்துல மோசமான ஆள்.
இருக்கணும், எல்லாருமே அப்படித்தானே.
பண்ணியம்மா ஆடணுமா, அதற்காக முன்பதிவு ரூபாய் ஐம்பது அன்பளிப்பு கொடுத்துள்ளார்கள்.
அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு எனது சார்பாகவும் என் நாடக குழு சார்பாகவும் நன்றி, நன்றி, நன்றி. இருக்கட்டும். அதனால அப்பா வந்து பெண்கள்லாம் சேர்ந்து காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
ஆஹ் பெண்கள்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறோம். அதனால என்ன போ போறோம் போ போறோம்னு இருக்க, என்னண்ணே புத்தி சோதனை ஆயிடுச்சா?
போறோம். இல்லம்மா, நான் அந்த இருந்து கேட்கிறேன், பொம்பளையே பொம்பளை என்ன பார்க்க பொம்பளை மாதிரியா இருக்குது.
ஆ ஆ எப்ப நான் கேட்டதுக்கு அப்புறம் கேக்குறிய?
அம்மா என்னத்தான் பெரிய ஆளுங்க, அப்ப நாங்களாம்
ஆ நாங்க பெண்கள், நீங்க வந்து ஆமா நீங்க வந்து எங்களுக்கு கூட துணைக்கு வரீங்க.
நீங்க பொங்கல், நான் ஆண்கள்.
ஆ ஆமா ஆண்கள், நாங்க பெண்கள். அதனால நம்ம எல்லாம் காவலுக்கு போக போறோம்.
அங்க யாரும் ஐஸ் ஐஸ் குச்சியை ஊண்டி வச்சிருக்காங்க.
போவோமா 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 காவலுக்கு போவோமா போவோமா
போமா தீப்பெட்டியா எதுக்கு கொட்டையை கொடுத்து
போவோமா? ஒரு இவரும் வராரா? வந்து நின்னுட்டு இருக்க.
போமா.
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கே ஓடு பொன்னி யாரும் பாடும் காலம் நூறும் காலம் யாரும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போமா ஊர்கோலம் எங்கெங்கும். அரண்மனை தரையில நடப்பது நடக்குமா?
பனியிலும் மெத்த வெளி வெயிலிலும் உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா?
குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தமிழ்கள் குடிசைய திரும்புமா?
சிலு சிலு சிலுவென இங்கிருக்கும் காற்று அங்கு அடிக்குமா கிடைக்குமா?
வழிக்கு போல உன் வீடு வழியில பள்ளம் வீடு
வரப்பு வீடும் வயலோடும் மறந்து போவேன் பாரு.
அதிசயமான பெண்தானே,
புது சுகம் தேடி வந்தாயே,
அதிசயமான பெண்தானே,
புது சுகம் தேடி வந்தாயே.
போவோமா
ஊர்கோலம்
உலகம்
எங்கெங்கும்.
கொட்டுகிற அருவியும் மெட்டு கட்டு குருவியும் அடடடா அதிசயம்.
கற்பனையில் மிதக்குது கண்டதையும் ரசிக்குது இது என்ன ஒரு சுகம்.
முத்தமாடி ஜொலிக்குது ரத்தினங்கள் தவழுது நாடு தேடும் நதியிலே.
உச்சந்தல சலலுது உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கொன்னும் புரியல.
கவிதை பாடும் காவேரி சதியை கேட்டு ஆடும்.
ஆணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும்.
போதும் போதும் உன் பாட்டு,
போற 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 நிப்பாட்டு.
போதும் போதும் உன் பாட்டு,
போற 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 நிப்பாட்டு.
பாடிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம். ஆஹா, நன்றி நன்றி.
பாசமுள்ள பாண்டியரை பாட்டை பாட சொல்லி ரூபாய் இரநூறு.
அந்த பாட்டை வள்ளி பாடக்கூடாது, அது சொல்லிடுறேன்.
இல்லைம்மா, இரநூறுவா இரநூறுவா தான் கொடுத்துருக்காங்க.
ஆ
அதுக்காக ரெண்டு வரி பாடலாம்.
அப்படியா? சரி,
ஆடும்போது ஆடும்போது பாடுவாங்க. கண்டிப்பா பாடிடுவாங்க, பாடிடுவாங்க
அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம், நன்றி.
கண்டிப்பா பாடிக்கிட்டே அந்த பாட்டு பாடிக்கிட்டே ஆடுவாங்க.
பாடும்போது பாட வேண்டியது இருக்கட்டும். அதனால இதை எடுத்து பார்க்கும்போது என் மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்ல எப்படி இருக்கு பாரு.
எப்படிமா இருக்கு?
குயில்கள் கூவுவது, மயில்கள் ஆடுவது, இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஹா அம்மா, நந்தவனத்துல இன்னைக்கு தாம்மா தண்ணி கிடக்கு.
உனக்கு எப்படின்னு இருக்கு?
ஏய்
அங்க வச்சியா எவ்வளவு அழகா தண்ணி கிடக்குன்னு.
அழகா இருக்கு. அதனால உன் மனசு எப்படி இருக்கு?
அம்மா, அண்ணனுக்கு இந்த இடத்த பார்க்கையில ரொம்ப ரம்மியமா இருக்குடா, ஜோதிமயமா இருக்குடா.
உனக்கு எப்படிமா இருக்கு? மகிழ்ச்சியா இருக்கு. அதனால ஜோதிமயமா இருக்கா?
இருக்குமையா
அதை உடச்சு காலை உடச்சுட்டே படுக்க போட்டாங்க சண்டால.
இருக்கட்டும். அதனால வந்து என்ன நீங்க என்ன இங்க ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்கீங்க?
சைடு நாடகாது, சைடு மாதிரி.
ஆஹ் அதனால இந்த இடத்த பார்க்கும்போது என் மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்லணும்.
எப்படிமா இருக்கு சொல்லுமா, உன் ஆசையை சொல்லணும்.
ஆசையெல்லாம் சொல்லும் போல இருக்கிறேன். சொல்லவா? நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
எனக்கு தெரியாம யாரம்மா காதலிக்கிற? நீ சொல்லல, இப்ப பெட்டியை தூக்கி நொறுக்கி முடிவேன்.
வாடி மாப்பிள்ளை வா.
அம்மா,
இருக்கிற உருப்படியான பெட்டி
உன் காதலை
என்னைய அருவாளை தூக்குற?
உன் காதலை யாருன்றது காமி.
அண்ணன்.
எப்படியா என் மனசை என் தங்கச்சி மனசை கெடுத்தேன்னு அந்த ஆள் இதை பிடிச்சி நறுக்கிட்டு வந்தாரு, காதை பிடிச்சி நறுக்கிட்டு வந்தாரு.
அண்ணன் நான் யாருன்னு சொன்னேன்னு வச்சுக்க, அவர் சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது.
என்னம்மா
அவர் பார்த்தா கையெடுத்து கும்பிடணும்னு தோணும். அவ்வளவு பெரிய ஆளு.
கையெடுத்து?
சொல்லவா?
ஏய், அவன் எவ்வளவு இருந்தாலும் அவன் இதை பிடிச்சி வெட்டாம விட மாட்டான். அம்மா, அவர் யாரம்மா?
யாருன்னு சொல்லவா? அடையாளத்தை சொல்லவா?
அடையாளத்தை சொல்ல, அப்புறம் பார்த்துக்கிறேன்.
அவர் வேலு பிடிச்சிருப்பாரு.
உங்க கனவுல வந்து வேலை பிடிச்சிருந்தாரு. இவர் ராத்திரி ராத்திரி ஏன் கோலை பிடிச்சி? அம்மா, வேல் பிடிச்சிருந்தாரா?
ஆமா, இன்னொரு அடையாளம் சொல்லவா? அவர் பட்டை போட்டிருப்பாரு.
ஆமா, இப்போ உள்ள old Monk, old secret, Bacardi lemon, Kingfisher, Marvelous, Old Monk, old chip, Veeran.
என்ன சொல்ற?
இன்னொரு முக்கியமான சரக்கு இருக்கு, மறந்துட்டீங்களே, கள்ளக்குறிச்சி பட்டச்சாராயம்.
என்ன கள்ளக்குறிச்சி பட்டச்சாராயம்?
இதெல்லாம் இல்லை.
என்னன்னு நீ சொல்ற? நான் பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டைய சொல்றேன்.
இது கப்பு தண்ணி சைடிஸ் அடிக்கக்கூடிய சப்பட்டே சொன்னேன்.
அப்பாட்டியும் போய் சொல்லவா?
வேணாம் அப்பா, அப்புறம் கேட்பாரு. அப்புறம் காசு
அப்புறம் அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டுருப்பாரு.
ஏன் ஒரு கொட்டையை ஆபரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்களா?
நான் சொல்றது ருத்ராட்ச கொட்டை.
அதாம முத்ராசுக்கு முடியாம வந்துருச்சு.
ருத்ராட்ச கொட்டைனே.
ருத்ராட்ச கொட்டையா?
ஆமா, அவர் காலுக்கீழ பாம்பு இருக்கும்.
அம்மா பாம்பு. தங்கச்சி கனவுல நல்லா பார்த்துச்சா? காலு கீழே பாம்பு இருந்துச்சா? ரெண்டு காலுக்கு நடுவில் இருந்துச்சா?
அண்ணே
ஏமா
காலு கீழே பாம்பு இருக்கும், அதுக்கப்புறம் மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும். இவர் யாரு நீ சொல்லுன? இத்தனை அடையாள இத்தனை அடையாளமும் சொன்னதுக்கு அப்புறம் நீ தப்பா சொல்லுவியா? நீ தப்பா சொன்னா உன்னை நான் விட்டுருவேனா? எத்தனை அடையாளம் சொல்லியிருக்கேன், இத்தனை அடையாளமும் சொன்னதுக்கு அப்புறம் நீ தப்பா சொன்னா நீ முட்டா பையனா, நீ அறிவு கெட்டவனா, உனக்கு நாலு முளை கயிறு கிடைக்கல அப்படின்னு கேட்பாங்கன்னு.
கயரா
ஏன்னா எத்தனை அந்த பிள்ளை அடையாளம் சொல்லியிருக்கேன், உங்க அண்ணன் இப்படி தப்பா சொல்லுவார், புத்திசாலி உங்க அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு நீ சொல்லுனே, நீ புத்திசாலி யாருன்னு சொல்லு, சரியா சொல்லுவ.
நான் புரிஞ்சு யாருன்ற புரிஞ்சுட்டேன்.
ஆஹ் புரிஞ்சிருச்சு.
உன் கனவுல வந்தவர் சர்க்கஸ் கம்பெனிக்காரர். அவர் தான் மாடு வச்சிருப்பாரு, மயில் வச்சிருப்பாரு, குரங்கு வச்சிருப்பாரு, திமிங்கலம்.
உன்னையும் வச்சிருப்பாரு. ஆமா ஆமா, அவரு கிடையாது, நம்ம குலக்கடவுள் முருகர் தான் நான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன வச்சுட்டு எனக்கு கிட்டி அடிக்கிறதா? அம்மா வேற அம்மா என் மச்சுனன் முருகனா? அடடடடா, என்னுடைய மச்சுனன் நமது குலக்கடவுள் முருகனா.
ஆமா ஆமா, முருகர். அவரை நான் எப்படி நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படி வளர்ச்சிருக்காரு?
அவருக்காக நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன்.
அந்த பாட்டை சொல்லு கவிதை.
அவருக்கு மட்டும்தான் அது பொருத்தமா இருக்கும். சொல்லாமத்தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம.
சொல்லாம சொல்லி புட்ட மிச்சம் இல்லாம,
என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, என் காட்டுக்கார மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச மகர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல ஓஹோ ஏ பம்பரமா என்ன ஆக்கி புட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே,
வாரா அப்புறம் அப்புறம்
ஏ பம்பரமா என்ன ஆக்கி புட்டானே,
அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா
தூக்கம் இல்லாம.
அவன் போட்ட சட்டை எடுத்து போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு, என் முந்தானை இல்லாம முகத்தை அட தொட்டு பார்க்க போது வந்துச்சு, கையும் காலும் தாரக்க அடிச்சு வானம் தாண்டி தான் குடிச்சு கையும் கழுந்தாரக்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக குடிச்சு அவனா கொடியாட்டம் அவனை சுத்தி கெடுப்பேனே, அரை நொடி பிரிச்சாலும் நான் பித்து பிடிப்பேனே.
வேர்வை வீசுமே. அவரா? ஓஹோ வாரோ தம்மா
சொல்ல வந்தா சொல்லி புட்டாங்க என் கண்ணிருந்தாக்கி புட்ட தூக்கம்.
தூக்கம் இல்லாம
அண்ணே அண்ணே, இப்ப நான் சொல்ல போற வரி அவருக்கு மட்டும் அப்படியே பொருத்தமா இருக்கணும், செதுக்கி வச்ச மாதிரி.
என்னம்மா என்ன என்ன வருமா? ஓஹோ சொல்லு.
சொல்லவா? நல்லா கவனி. அவன் கால் அழக பார்த்து பார்த்துதான் வைகை நதிக்கரைய கட்டி வச்சாங்க.
வாடா வைகனு
அவன் கால் அழக பார்த்த பின்னால வருஷ நாட்டு மலை சின்னதுன்னாங்க.
வாடா
ஐயோ பயப்புள்ள செக்க சவப்புடா, கண்ணு முடியுந்தா உடம்பில் கருப்புடா. ஐயோ பயப்புள்ள செக்க சவப்புள்ள கண்ணு முடியுந்தா உடம்பில் கருப்புடா. அழக தேராட்டம் அவன் அடையும் இருக்கும்டா, ஆயுள் முழுப்பேடா அவன் நான் நடப்பேண்டா. சொல்ல
சொல்லி
கண்ணிருண்டாக்கி புட்ட காடுகர மேடலா சொல்லாம குத்த வச்ச சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரக ரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன ஆக்கி புட்டானே, பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே,
தூக்கம் இல்லாம பூச வச்சானே வாடா பம்பரமா என்ன ஆக்கி புட்டானே.
அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. அதனால பறவைகள வருது. ஆளோளோ ஆளோளோ ஆளோளோ.
ஐம்பது ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு.
ஆட சொல்லியா?
ஆடி பாடி ஆடணுமா? ஆடி பாடி வரக்கணுமா?
எல்லாரும் அமைதியா இருக்காங்க, நீங்களும் அமைதியா இருந்திருக்கலாம்.
சோரா கை தட்டுங்க. வள்ளியம்மா ஆடணும்னு சொல்றல, கை தட்டுங்க பாப்பா.
ஐயோ அப்பா, எனக்கு ஆடவே தெரியாதே.
பாசமுள்ள பாண்டிய பாட்டு கட்டும் பாவலரு ஆடு விளையாடு ஒரு மேடை போடட்டுமா கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா.
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பவளரு.
நெத்தியில வட்டப்பட்டு வச்சுக்கிட்ட இஷ்டப்பட்டு உத்தமி நீ சொக்கிக்கிட்டு வாங்கி கட்டு கூறப்பட்டு நெத்தியில வட்டப்பட்டு
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே, கையால நூறு வல போடுகிற பொம்பல ஒரு மாட்டேன் போல.
அலலோ அலலோ அலலோ.
ஆலோலம் போக்கிடும் அருள்நாதம்.
அண்ணங்கள தரங்கள பெருந்தொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா, அத்தனைய சொத்து மேல இந்த ஆசையா.
அடுத்த ஒரு சொத்து
போடுவது உங்க பாசையா, உங்க பாசையா.
அண்ணே என்ன விரட்டினாலும் இந்த பறவைகள்லாம் போக மாட்டேங்குது.
தங்கச்சி, எந்த பறவையும் போயிடுச்சுன்னா நமக்கு வேலை கிடையாது.
அதனால நம்மளாம் பிரிஞ்சு காவல் பார்ப்போம்.
ஆமாம்மா, நான் இருக்கேன், தோழி இருக்கட்டும்.
முதல் காவல் நீர், இரண்டாவது காவல்ல தோழி இருப்பா, நான் பரன் மேல நின்று மூன்றாவது காவல் பார்ப்பேன்.
சரிம்மா, வணங்கி வரவேற்று
மதிப்பு கூறியவங்க யாராச்சும் வந்தா வரவேற்பு கொடுத்து என்கிட்ட அழைத்து வரணும். தேவையில்லாதவங்க யாராச்சும் வந்தா என்ன பண்ணுவேன்?
இந்த பிள்ளை பாவாடைக்குள்ள அனுப்பி விட்டுருவோம்.
டேய் அப்படி விரட்டி விட்டுறணும்.
அதோட அவன் மூச்சு மூச்சு
அதனால போய் காவல் பார்ப்போமா? சோ
இன்னைக்கு வரட்டு நாரதர்
நம்ம என்ன பத்துமா மாப்பிள்ள நிறைய படிச்சவரு சொல்ற என்ன
குட்டப்பத்துமா பார்த்துக்க. குட்டப்பத்து யாரு?
ஏய், நாரதரை போய் என்னையா சொல்ற?
சந்திச்சது இல்லையா?
அவர் எவ்வளவு படிச்சவர் தெரியுமா?
நான் இது வரைக்கும் இது வரைக்கும் சந்திச்சது
சந்திச்சது இல்லை.
சந்திச்சது இல்லையா?
அதனால நீங்க இப்ப உங்க சிஷியனை எல்லாம் கதற விட்டுருக்காப்ல.
வரட்டு இன்னைக்கு அவரை கதற விடுறேன்.
ஏய், இப்ப நாடகத்துல உனக்கு என்ன வேலைப்பா?
எனக்கா?
ஆ, காமெடி பண்றாலும் நோட்டீஸ் வாசிக்கணும், எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தணும், மக்களுக்கு சில நல்ல விஷயங்கள் சொல்லணும்.
எனக்கு காமெடி பண்ற வேலை, விஷயங்களை சொல்லணும்.
ஆனா அவர் என்ன சொல்றாரு, அவர் கூட நீ நாடகத்துக்கு வந்தேன்னா அவருக்கு பேக்க இறக்கி வைக்கணுமா, வேணாம், சந்திரன் தேய்ச்சி விடணுமா உள்ள, அதைத்தான் சொல்றாரு, வேற ஏதாவது தொடச்சி விடணுமா.
ஆ ஓஹோ, வேணா குண்டி கழுவி விடுறேன். வரட்டு இன்னைக்கு அவர் என்ன பாடுபடுறாரு மட்டும் பார்ப்போம்.
ஆனா அவர் புராண புயல் பார்த்து பேசுங்க மாமா.
நாரதரா பப்புனான்னு பார்த்துக்குறோம். என்ன புயல்?
புராண புயல், இதிகாச சுடர், எட்டடி
அதாண்டா மழை பெஞ்சிருக்கு இன்னைக்கு. வரட்டு இன்னைக்கு சுடர சுடர் அவருக்கு விட்டு எரியுதா எங்கேன்னு பார்க்குறேன்.
எட்டடி வேங்க.
எட்டடி வேங்கையா, ஒன்றரை அடி வேங்க.
வாங்க ஐயா வாங்க.
சந்தன மணக்குந்தி
யாரு கேட்டா? யாரு?
அவர் அலசி
அல அலசி விட்டு போனோம்னா அப்புறம் ஜானிக்குவேன்.
பாடும் பாட்டெல்லாம் பரந்தாமனின் பாட்டு, நாளும் நடப்பதெல்லாம் நாரணன் விளையாட்டு, நாளும் நடப்பதெல்லாம் நாரணன் விளையாட்டு. பாடும் பாட்டெல்லாம் பரந்தாமனின் பாட்டு, நாளும் நடப்பதெல்லாம் நாரணன் விளையாட்டு, நாளும் நடப்பதெல்லாம் நாரணன் விளையாட்டு, நாளும் நடப்பதெல்லாம் நாரணன் விளையாட்டு. ஏழு மலையில் நமக்கு என்ன மனக்கவலை, ஏழு பிறவிக்கும் எதற்கும் பயம் இல்லை, ஏழேழு பிறவிக்கும் எதற்கும் பயமும் இல்லை. ஏழு மலை இருக்க நமக்கு என்ன மனக்கவலை.